பெரிதும் மதிக்கிற என்னுடைய ஊடகத் தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். திரும்ப அதையே சொல்றேன், நான் பெரிதும் மதிக்கிற எனது மனதுக்கு நெருங்கிய ஊடகத் தோழமைகள் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் எழுதி இயக்கி நடித்த படையாண்ட மாவீராவினுடைய பத்திரிகையாளர்கள் பார்வைக்கான காட்சி நடந்து முடிஞ்ச நிலையில என்னை மனமுகந்து ஒரு சிலர் கட்டி பிடித்து கண்ணீரோட வாழ்த்திய எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கும் ஒரு பெருநெகிழ்வோட உங்க முன்னாடி நான் நிற்கிறதுங்கிற இந்த நிலையில படைப்பு நான் முன்னாடி பாடல் வெளியீட்டின் போதும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் சொன்னதுதான், ஒரு படைப்பை நேர்மையா சத்தியத்துல நின்று ஒரு அறத்தோட எடுக்கிறது தான் ஒரு படைப்பாளினுடைய வேலை. அப்படி எடுக்கும்போது நான் முன்னாடி ஏற்கனவே இதை பதிவு பண்ணியிருக்கேன், ஒரு படைப்பாளிங்கிறவன் ஒரு தாயை போல இருக்கணும். பச்சை குழந்தையா இருக்கும், மருந்து கொடுக்க முடியாது. ஆனா பச்சளை சாப்பிட்டு தன்னுடைய பாலின் மூலமாக அந்த குழந்தையை குணப்படுத்துவான் தாய். அதுக்கு ஈடு இணை இல்லை, கடவுளுக்கு மேலானவள். ஒரு படைப்பாளியும் அப்படிதான் இருக்கணும். அந்த அடிப்படையில இந்த படைப்பை நான் உயிராக நேசிக்கிற என்னுடைய மண்ணுக்காகவும் என்னுடைய மக்களுக்காகவும் மனித குலத்துக்காகவும் செய்யப்பட்ட படைப்பு தான் படையாண்ட மாவீரா. காடுவெட்டி குரு அவர்கள் வாழ்ந்த அந்த உன்னதமான வாழ்க்கை இந்த உலகத்துக்கு தெரியாமலே போயிருக்கும். அதுக்கு காரணமானவர்களுக்கு இந்த படைப்பை செய்ய தூண்டின அல்லது ஒரு கரை பூசி காயப்படுத்தி இந்த படைப்பு வர காரணமாக இருந்தவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் இந்த நேரத்தில் சரியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு நன்றி நான் சொல்லணும்னா, இந்த படைப்பை வி கே ப்ரொடக்ஷன் சார்பாக ஓடி ஓடி நீ வந்து போராடி வழக்குகள், சிறை சிக்கல்களோட சுத்திட்டு இருக்கிற சந்தனக்காடு மாதிரி ஒரு படைப்பு செஞ்சுவிட்டு பல ஆண்டுகளா மகிழ்ச்சி பண்ணிவிட்டு பல ஆண்டுகளா இப்படி சுத்திக்கிட்டு குடும்பத்தையும் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு உன்னையும் வருத்திக்கிட்டு ஓடிட்டு இருக்க, அதனால வான்னு இழுத்து வச்சு இந்த படைப்பை கட்டாயப்படுத்தி கூடவே தோளோடு தோள் நின்று இந்த படைப்பை செஞ்சு முடிக்க காரணமானவர்கள் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் ஐயா சரவணராஜா அவர்களுடைய மகன் நிர்மல் சரவணராஜா, என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரன் கிருஷ்ணமூர்த்தி சிங்கா.